மலைகள் தாலாட்டும் அந்தச் சிறிய கிராமம் இன்னும் காலையிலேயே விழித்துக் கொண்டது. பனித்துளிகள் புல்லின் நுனியில் முத்தமிட்டுக் கொண்டிருக்க, இரண்டு வெள்ளை எருதுகள் மெல்ல மண்ணை நெளிக்கச் செய்தன. அவற்றை நடத்திக் கொண்டிருந்தான் கருப்பன். அவன் சட்டை கிழிந்திருந்தது. காலில் செருப்பு இல்லை, கையில் பணமில்லை. ஆனால் அவன் கையில் இருந்தது மண்ணை புரிந்து கொள்ளும் மனம். மண்ணே அம்மா என்று சொல்லிக்கொண்டே நெளிக்கும்போது எருதுகள் அவன் குரலை புரிந்தது போல ஒரே அடியில் உழுதன. அதே கிராமத்தில் சிலர் சொன்னார்கள், இப்போ இந்த உழவெல்லாம் பழசு, டிராக்டர் வாங்கு, இந்த எருதுகளை வித்து பணமிடு. கருப்பன் சிரித்தான். இந்த எருதுகள் என் வேலைக்காரங்கள் இல்ல, என் குடும்பம். இவங்க இல்லன்னா இந்த மண்ணுக்கு மூச்சே இல்ல. ஒரு வருடம் கடுமையான வறட்சி வந்தது. பலர் நிலத்தை விற்று நகரம் போனார்கள். கருப்பனும் கஷ்டப்பட்டான். சோறு இல்லை என்ற நாட்களும் வந்தது. ஆனாலும் அவன் மண்ணை விட்டு போகவில்லை, எருதுகளை விற்கவில்லை. மழை வந்த நாளன்று கருப்பனின் நிலம் மட்டும் பச்சை போர்வை போர்த்தியது. இயற்கை அவன் நம்பிக்கைக்கு பதில் சொன்னது. அதே மக்கள் இப்போது சொன்னார்கள், உழைப்ப நம்பினவன்தான் வாழ்ந்தான். கருப்பன் எதுவும் பேசவில்லை. எருதுகளின் தலையை தடவி மண்ணை பார்த்து சொன்னான், நாம் உன்னை விட்டா நீ சாக மாட்ட. ஆனா நீ இல்லாம நாங்க உயிரோட இருக்க முடியாது.
கருப்பனைப் போல் நாமும் இருந்திருந்தால் விளைநிலங்களை கூறு போட்டு நாம் விற்க மாட்டோம். இயந்திர வளர்ச்சி வேகம் தரலாம். ஆனால் உழைப்பும் இயற்கையும் வாழ்வுக்கு அர்த்தம் தரும். மண்ணை காப்பவன்தான் மனிதன். இயற்கையோடு இணைந்து வாழ்வதுதான் உண்மையான செல்வம். உழைப்பை இழந்த வளர்ச்சி வீழ்ச்சியே என்ற கிராமிய வாழ்க்கையின் ஆழமான கருத்துதான் கருப்பன் வாழ்க்கை.